إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நமது இறுதி இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் இங்கே கூடி குழுமி இருக்கிற நம் அத்துணை பேர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமை மாணவ செல்வங்களே, சகோதரர்களே, இந்த உலகம் போட்டி போட்டு முன்னேறுகிற ஒரு உலகமாக இருக்கிறது. ஒருவரோடு ஒருவர் எல்லா விஷயங்களிலும் முந்த பார்க்கிறார்கள். அவர்கள் நண்பர்களாக இருந்தாலும், தோழர்களாக இருந்தாலும், எதிரிகளாக இருந்தாலும், பகைவர்களாக இருந்தாலும், எல்லா விஷயங்களிலும் ஒருவரோடு ஒருவர் முந்தி செல்ல பார்க்கிறார்கள், போட்டி போடுகிறார்கள். பணத்தில் முந்த பார்க்கிறார்கள், பதவியில் முந்த பார்க்கிறார்கள், அதிகாரத்தில் முந்த பார்க்கிறார்கள், கல்வியில் கூட முந்த பார்க்கிறார்கள். இவ்வாறு போட்டி போடுவதும் முந்துவதும் இஸ்லாம் ஊக்கப்படுத்துகிற ஒரு செயல். ஆனால் நல்ல விஷயங்களில் நீங்கள் முந்துங்கள், நல்ல விவகாரங்களில் நீங்கள் போட்டி போடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நல்ல விஷயங்களில் ஏன் போட்டி போட வேண்டும்? ஏனென்று சொன்னால், நல்ல விவகாரங்களில் முந்துவது, ஒருவரோடு ஒருவர், ஒருவர் ஒன்றை செய்கிறார் என்று சொன்னால் அதைவிட மிகச்சிறந்த ஒன்றை நான் செய்ய வேண்டும் என்று முந்த பார்ப்பதும், போட்டி மனோபாவம் வளர்த்துக் கொள்வதும் உத்வேகத்தை உருவாக்கும், உற்சாகத்தை பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, நல்ல விஷயங்களில் முந்த போட்டி போடுவது சமூகம் வளர்ச்சியடைந்திருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. நல்ல விஷயங்களில் போட்டி போடுவதும் முந்த பார்ப்பதும் எதிர்மறை எண்ணங்களை உள்ளத்திலிருந்து அகற்றுகிறது. நல்ல எண்ணங்களை, மிகச்சிறந்த எண்ணங்களை உள்ளத்தில் உருவாக்குகிறது ஒரு நல்ல விஷயங்களில் போட்டி போடுவது மட்டுமல்ல, நல்ல விஷயங்களில் முந்த பார்ப்பது, இன்னொருவரை முந்த பார்ப்பது, போட்டி போடுவது நல்ல மனிதனாக உருவாகுவதற்கு வழிவகுக்கிறது, மகிழ்ச்சியை பெற்றுத் தருகிறது. எனவே இஸ்லாம் நல்ல விவகாரங்களில் முந்துங்கள் என்று சொல்லுகிறது, போட்டி போடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. காலமும் நேரமும் இங்கு யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. என்னுடைய தோழன் இத்தனை அத்தியாயங்களை மனப்பாடம் செய்திருக்கிறான் என்று சொன்னால் நான் அதை விட அதிகமாக மனப்பாடம் செய்ய வேண்டும் என்ற போட்டி மனோபாவம் நல்ல விவகாரங்களில் வர வேண்டும். அவன் 80 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறான் என்று சொன்னால் நான் 90 மதிப்பெண் வாங்க வேண்டும் என்ற மனோபாவம், முந்தும் மனோபாவம், போட்டி போடுகிற மனோபாவம் வளர்க்கப்பட வேண்டும். இது ஆரோக்கியமானது, இது உற்சாகத்தை தரக்கூடியது, இது எதிர்மறை சிந்தனைகளை அகற்றக்கூடியது என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அப்படித்தான் நமக்கு அன்பு கட்டளை போடுகிறான். அடுத்த நொடி என்ன வேண்டும் என்றாலும் நடக்கலாம். இந்த வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், வாழ்வு தடம் புரளலாம், மரணம் வரலாம், அடுத்தவரை முந்த பாருங்கள், உடல் செயலற்று போகலாம், ஷைத்தான் வழிகெடுக்கலாம், என்ன வேண்டும் என்றாலும் நடக்கலாம். எனவே இருக்கிற இந்த காலத்தில், இருக்கிற இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களில் நீங்கள் அடுத்தவரை முந்த பாருங்கள், போட்டி போடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லாஹுடைய மன்னிப்பு, அல்லாஹுடைய சொர்க்கம், நற்கர்மங்கள் இவற்றில் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சாபிகூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா கஅர்லிஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம், அல்லாஹுடைய சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் ஓடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஓடச் சொல்கிறான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா. ஒருவரை ஒருவர் முன்னுங்கள் என்று அல்லாஹுவே போட்டி போடுவதற்கு சொல்கிறான். நல்ல விஷயங்களில் அல்லாஹுடைய சொர்க்கமா, அல்லாஹுடைய மன்னிப்பா, ஓடுங்கள் முந்துங்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். சுவனத்தை நோக்கிய ஓட்டப்பந்தயத்தில் ஒரு ஓட்டப்பந்தய வீரரை போன்று தான் ஒவ்வொரு முஸ்லிமும், குறிப்பாக மாணவர்கள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அருமை சகோதரர்களே, எனவே இங்கே அல் குர்ஆனை நாம் புரட்டி பார்த்தால் அல் குர்ஆன் சில விவகாரங்களுக்கு நம்மை அழைக்கிறது. அல் குர்ஆன் சில விவகாரங்களுக்கு நம்மை அழைக்கிறது, உழைப்பதற்காக நம்மை அழைக்கிறது, சில இடங்களில் தொழுகைக்காக நம்மை அழைக்கிறது, இன்னும் சில இடங்களில் நற்கர்மங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, சொர்க்கத்தின் பக்கம் நம்மை அழைக்கிறது. ஆனால் இந்த உழைப்புக்கு அழைப்பதற்கு, சொர்க்கத்திற்காக அழைப்பதற்கு, தொழுகைக்காக அழைப்பதற்கும் இடையில் மிகப்பெரிய வேறுபாடு இருப்பதை நாம் காணலாம். உழைப்பதற்காக அழைக்கிற போது அல்லாஹு தாலா எப்படி சொல்கிறான்? ஃபந்தஷ்ரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், பூமியில் பரவி செல்லுங்கள், நடந்து செல்லுங்கள், அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்று சொல்கிறான். உழைப்பதற்காக அழைக்கிற போது நடந்து வாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், நடந்து செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். தொழுகைக்காக அழைக்கிற போது அல்லாஹு தாலா சொல்கிறான், இதா நூதிய லிஸ்ஸலா என்று சொல்லப்படக்கூடிய சூரத்துல் ஜும்மாவுடைய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபஸ்அவு இலா அல்லாஹ்வுடைய நினைவின் பக்கம், அல்லாஹ்வுடைய தொழுகையின் பக்கம் வேகமாக வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தொழுகைக்கு அழைக்கிற போது, உழைப்புக்கு அழைக்கிற போது நடந்து வாருங்கள் என்று சொன்ன அல்லாஹ், தொழுகைக்கு அழைக்கிற போது வேகமாக வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே வேளை நல்ல காரியங்கள், இறைவனுடைய மன்னிப்பு, இறைவனுடைய சொர்க்கம், இதன் பக்கம் நீங்கள் உங்களை அழைக்கிற போது அல்லாஹு தாலா சாபிகு என்று சொல்லுகிறான், சாரிஉ என்று சொல்கிறான், ஓடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். உழைப்பதற்கு நடந்து வருமாறு சொல்லுகிற அல்லாஹ், தொழுகைக்கு வேகமாக வர வேண்டும் என்று சொல்லுகிற அல்லாஹ், நல்ல காரியங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கம் ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, இருக்கிற காலம் மிக குறைவாகவே இருக்கிறது. எனவே நாம் ஒரு பந்தய மைதானத்தில் நிற்பதை போன்று நல்ல விவகாரங்களில் முந்திச் செல்ல வேண்டும். நல்ல விவகாரங்களில் ஒருவரோடு ஒருவர் போட்டி போட வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிற மிக முக்கியமான பாடம். அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், சாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா. முதலில் சாபிக்கு என்று சொன்னான், இங்கே சாரிஉ என்று ஆல இம்ரானில் சொல்கிறான். வேகமாக ஓடுங்கள், விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு இங்கே நம்மை அழைப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அருமை மாணவ செல்வங்களே, நல்ல விஷயங்களின் பக்கம் வேகமாக வாருங்கள், நற்செயல்களில் போட்டி போடுங்கள், முந்தி செல்லுங்கள். ஒருவரை விட அதிகமாக செய்ய வேண்டும், அடுத்தவரை விட நல்ல விஷயங்களில் அதிகமாக நான் முற்பட வேண்டும், நான் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற அந்த சிந்தனையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த வகையிலாவது முஸ்லிம்கள் சொர்க்கத்துடைய வாசலை எட்ட வேண்டும், இறைவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் திறந்து வைத்திருக்கிற வாசல்களை நீங்கள் பாருங்கள், நன்மையுடைய வாசல்களை நீங்கள் பாருங்கள். பல வாசல்களை இஸ்லாம் நமக்காக திறந்து வைத்திருக்கிறது. அதில் போட்டி போடுவதற்கான நமக்கான வகைகளையும் வழிவகைகளையும் மிக விரிவாக நமக்கு திறந்து தந்திருக்கிறது இஸ்லாம். அருமை சகோதரர்களே, இஸ்லாம் சொல்லுகிற போட்டி போடக்கூடிய துறைகளை நீங்கள் பாருங்கள். பாதையிலிருந்து நோவினை தரக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்துவதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். கவலைப்பட்டவருடைய கண்ணீரை துடைப்பதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். காயமடைந்தவருக்கு உதவுவதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். துன்பம் அடைந்தவருக்குடைய துயர் துடைப்பதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். நோயாளி நலம் விசாரிப்பதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். முதியவருக்கு உதவுவதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். ஏழைக்கு உதவுவதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். முகவரி தெரியாதவனுக்கு முகவரி சொல்லிக் கொடுப்பதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். தாகித்தவனுக்கு தண்ணீர் கொடுப்பதில் நீங்கள் அடுத்தவனோடு போட்டி போடுங்கள். நீங்கள் சிறுவர் அனாதை சிறுவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதில் நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள் என்று இஸ்லாம் இந்த சொர்க்கத்தின் பக்கம் செல்லக்கூடிய நன்மையுடைய வாசல்களை ஒன்றல்ல இரண்டல்ல பல வாசல்களை நமக்கு திறந்து தருகிறது. செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா அழைக்கிறான் நம்மை. எனவே அருமை மாணவ செல்வங்களே, சகோதரர்களே, அலட்சியம் காட்டுவது, நன்மையுடைய விஷயத்தில் அலட்சியம் காட்டுவது அழகல்ல. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், மாதா யுன்ஜில் அப்த மினன்னார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நரகத்திலிருந்து ஒரு மனிதனை எது பாதுகாக்கும், அதை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர் கேட்டார். ஒரே ஒரு செயலை சொல்லித் தாருங்கள், நரகத்திலிருந்து எது என்னை பாதுகாக்கும் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமானு பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார், ஈமான் கொண்டால் போதுமா, நற்கர்மங்கள் எதுவும் செய்ய வேண்டிய தேவை இல்லையா என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமக்கு இறைவன் தந்தவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள் என்று சொன்னார். அபூதர் விடவில்லை, எதுவும் செலவு செய்வதற்கு எதுவுமே இல்லை, காசு பணம் எதுவும் இல்லை, நான் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ் என்று கேட்டபோது நன்மையை ஏவுங்கள் என்று சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூதர் கேட்டார், நன்மையை ஏவ முடியாவிட்டால் என்ன செய்வது, தீமையை தடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தீமையை தடுக்க முடியாவிட்டால் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ் என்று அபூதர் மீண்டும் கேட்டபோது, உனக்கு தெரிந்த கல்வியை நீ கற்றுக்கொடு, அது மிகச் சிறந்த நன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு முடியாவிட்டால் என்ன செய்வது யா ரசூலல்லாஹ் என்று அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, அநீதி இழைத்தவனுக்கு நீ உதவு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அநீதி இழைத்தவனுக்கு உதவ வேண்டும் என்று சொன்னால் பலசாலியாக இருக்க வேண்டும் இல்லையா, பலம் மிக்கவனாக இருக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், நானே பலவீனமானவனாக இருக்கிறேன், நான் எப்படி அநீதி உனக்கு இழைப்பவனுக்கு உதவுவது என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா துரீது அன் தத்ருக லி சாஹிபிக மின் கைர், உன் தோழருக்கு நன்மை செய்ய வேண்டும், உன் சக மனிதனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் சிறிதளவும் உனக்கு இல்லையா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொன்னார்கள், நீ பிறருக்கு அநீதி இழைக்காதே, நீ பிறருக்கு அநீதம் செய்யாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நன்மையுடைய இந்த வாசல்களை எல்லாம் அபூதருக்கு திறந்து காட்டுகிறார்கள் பெருமானார். இது இதை செய், இதை செய், இதை செய், இதை செய் என்று சொல்லி காட்டுகிறார்கள். செய்வதற்கான வாசல்கள் திறந்து கிடக்கிறது. நீ பிறருக்கு அநீதம் இழைக்காதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது அபூதர் விடவில்லை. யா ரசூலல்லாஹ், இந்த செயல்களை எல்லாம் நான் செய்தால் நரகத்திலிருந்து விடுதலை பெற்று சொர்க்கத்தின் பக்கம் செல்வேனா என்ற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இந்த செயல்களை எல்லாம் அல்ல, மா மின் முஸ்லிமின் யஃஅலு ஹஸ்லத்தன் மின் ஹாதிஹில் ஹிசால் இல்லா அகதத் பியதிஹி ஹத்தா துத்ஹிலுக பிஹில் ஜன்னah. இந்த எல்லா செயல்களும் அல்ல, இவற்றிலிருந்து ஏதேனும் ஒரு செயலை நீ தொடர்ச்சியாக செய்தால் அந்த செயலை மறுமை நாளில் உனது கையை பிடித்து சொர்க்கத்திற்குள் உன்னை அழைத்துச் செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே நமக்கு நன்மை செய்வதற்கான வாசல்கள் திறந்து கிடக்கின்றன. ஏனைய மார்க்கங்களை போன்றோ, ஏனைய சித்தாந்தங்களை போன்றோ, ஏனைய மதங்களை போன்றோ அல்ல. நமக்கு நன்மையுடைய வாசல்கள் அநேகமாக திறந்து கிடக்கிறது. எனவே இந்த விஷயத்தில் நீங்கள் முந்துங்கள், அடுத்தவரை போட்டி போடுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஃபஸ்தபிகுல் கைராத், நல்ல விஷயங்களில் போட்டி போடுங்கள். இதை யாரை குறித்து சொல்லுகிறான் தெரியுமா? மானிட பிறவியிலேயே மகத்தானவர்கள் இறை தூதர்கள், சுவனத்தை நற்பெயராக பெற்றவர்கள், அதிகமாக தவறிழைக்காதவர்கள், பாவம் செய்யாதவர்கள். பல இடங்களில் அல் குர்ஆனை நீங்கள் புரட்டி பாருங்கள். நபிமார்களுடைய வரலாறுகளை சொன்னதற்கு பின்பு முத்தாய்ப்பாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னஹும் கானூ யுசாரியூன ஃபில் கைராத், நல்ல விஷயங்களில் அவர்கள் போட்டி போட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நபிமார்களுக்கு சொர்க்கம் என்பதெல்லாம் உறுதியாக கன்ஃபார்மாக சொல்லப்பட்ட விஷயம். ஆனாலும் அவர்கள் நல்ல விஷயங்களில் போட்டி போட்டிருக்கிறார்கள். எனவே மும்முரமாகவும் பேரார்வத்துடனும் அவர்கள் நல்ல விஷயங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் சாதாரண மனிதர் அல்ல, அல்லாஹ்வின் தூதர்கள், மனித புனிதர்கள். எனவே அவர்களை குறித்தே அல்லாஹ் தஆலா சொல்லும் போது நல்ல விஷயங்களில் போட்டி போட்டார்கள் என்று சொல்கிறான் என்று சொன்னால் நீங்கள் யோசித்து பாருங்கள், சாதாரணமான மனிதர்கள் ஆகிய நாம் எந்த அளவு தூரம் நல்ல விஷயங்களில் நாம் போட்டி போட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் செல்லுவோம், அல்லாஹ்விடத்தில் விசாரணை உண்டு என்று நம்புகிற ஒவ்வொரு மனிதனும் எப்படி இருப்பான் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் முஃமினூனில் குறிப்பிட்டு காட்டுகிறான். வகுலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன் உலாயிக யுசாரியூன லில் கைராத். இறைவனிடத்தில் செல்ல வேண்டி இருக்கிறதே என்று நடுங்கியவாறு, உள்ளமும் நெஞ்சமும் நடுங்கியவாறு இருக்கிற மக்கள் அவர்கள் என்ன செய்வார்கள்? உலாயிக யுசாரியூன ஃபில் கைராத், நல்ல விஷயங்களில் போட்டி போடுவார்கள், வேகமாக செயல்படுவார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்டு தருகிறான். நாளை பார்க்கலாம், நாளை செய்யலாம், அடுத்த நேரம் செய்யலாம், அடுத்த வேளை செய்யலாம் என்பதெல்லாம் ஷைத்தானுடைய தீய எண்ணம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எந்த ஒரு நல்ல செயலை செய்ய வேண்டும் என்றாலும் ஷைத்தான் செய்யாதே என்று நம்மை தடுக்க மாட்டான். அதுதான் ஷைத்தானுடைய சூழ்ச்சி. செய்யாதே என்று ஒருபோதும் ஷைத்தான் சொல்ல மாட்டான். அப்புறம் பார்த்துக்கலாம், லேட் பண்ணுவான், போஸ்ட்போன் பண்ணலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், ஈவினிங் பார்த்துக்கலாம், சாயங்காலம் பார்த்துக்கலாம், நாளை பார்த்துக்கலாம் என்று, நாளை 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 என்று நம்முடைய சிந்தனையை மாற்றி அதை அடியோடு செய்ய விடாமல் தடுக்கிற பண்புதான் ஷைத்தானுடைய பண்பு. எனவே இதில் நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கைபேசியில் காலம் தள்ளுகிற இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் இது குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அருமை சகோதரர்களை, எங்கு நோக்கிலும் கேலி, எங்கு நோக்கிலும் கிண்டல், நையாண்டி, லட்சியமில்லாத வாழ்வு, இதுவெல்லாம் இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் இதிலிருந்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காலத்துடைய கட்டாயம். அருமை சகோதரர்களை, வரலாற்றில் மிக முக்கியமான இரண்டு ஆளுமைகள் இருந்தார். ஒன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே நன்மையான விஷயங்களை யார் முந்தி செய்வது என்பதற்காக போட்டி இருந்தது, போட்டி நிலவி என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். இருவருக்கும் இடையில் முந்தி செல்வது யார் என்ற விஷயம். இருவருமே சொர்க்கத்தை குறித்து சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அந்த டாப் 10ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு இரண்டாவதாக இருக்கிறார்கள். சொர்க்கம் வாழும் போதே உறுதி செய்யப்பட்ட இரண்டு பெரும் ஆளுமைகள் நல்ல விஷயங்களில் போட்டி போடக்கூடியவராக இருந்தார். ஒரு தடவை ஒரு நாள் இரவில் மஸ்ஜித் நபவிக்கு அருகிலூடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நடந்து செல்கிறார் பள்ளிவாசலுக்கு அருகிலூடாக வெளியே. அந்த நேரத்தில் பள்ளிவாசலுக்குள்ளே யாரோ அமர்ந்து குர்ஆன் ஓதுகிற சத்தம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதில் விழுகிறது. ஏனைய இருவரும் அதை செவிமடுக்கிறார். உடனடியாக அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றார்கள். நின்றுவிட்டு அதை கொஞ்ச நேரம் காது கொடுத்து கேட்டார்கள். பின்னர் அருகிலிருந்த இரண்டு அபூபக்கர் உமர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், மன் சர்ரஹு அன் யக்ரஅல் குர்ஆன ரத்பன் கமா நஸல ஃபல்யக்ரஹு அலா கிராஅத்தி இப்னி உம் அப்த். வானிலிருந்து இறங்கியதை போன்ற புத்தம் புதிதாக குர்ஆன் ஓத வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் அப்துல்லா இப்னு மசூதுடைய ஓதுவதை போன்று ஓதட்டும் என்று சொல்லி காட்டினார். அப்துல்லா இப்னு மசூத் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கிறார். அந்த சப்தத்தை கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானிலிருந்து புத்தம் புதிதாக இறங்கியதை போன்று யார் ஓத வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் இதோ ஓதிக்கொண்டிருக்கிறாரே இப்னு மசூத், இவருடைய ஓதலாக ஓதட்டும் என்ற செய்தி இப்னு மசூதுக்கு தெரியாது. இங்கே பெருமானார் அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை சொல்லிவிட்டு பெருமானாரும் இருவரும் சென்று விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனத்தில் எண்ணுகிறார்கள், இந்த வாழ்த்து செய்தியை, இந்த புகழாரத்தை இப்னு மசூதுக்கு நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும், அதிகாலையில் சொல்ல வேண்டும் என்பதற்காக சுபுவுக்கு முன்னாடியே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீட்டு கதவை தட்டுகிறார். யார் என்று வெளியே வந்து பார்க்கிறார். இந்த நேரத்தில் எதற்காக வந்தீர் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நேற்றிரவு நீங்கள் குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்தீர்கள், உங்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்ன சொல்லியிருப்பார்கள் எனக்கு தெரியுமே என்று இப்னு மசூத் சொல்லி காட்டினார். உங்களுக்கு எப்படி தெரியும்? உமக்கு முன்னே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எனக்கு அதை அறிவித்து விட்டார்கள் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா பாருங்கள், அதிகாலையில் பாங்கு சொல்வதற்கு முன்பே உமர் வந்திருக்கிறார் என்று சொன்னார். அபூபக்கர் எப்போது வந்திருப்பார் என்று யோசித்து பாருங்கள்.
இந்த போட்டி அவர்களுக்கிடையில் நல்ல ஆரோக்கியமான போட்டியாக இருந்தது. அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டினார், அபூபக்கரே, எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் உம்மை என்னால் முந்த முடியாதே என்று குறிப்பிட்டு காட்டினார். தபூக் போரின் போது கூட அதுதான். நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருளாதார உதவியை கேட்டபோது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய சொத்தில் முழு பாதியை கொண்டு வந்தார்கள். ஆனால் அபூபக்கர் அங்கே தன்னுடைய முழு சொத்தையுமே கொண்டு வந்து கொடுத்தார்கள். வீட்டில் செலவிற்காக எதை வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நான் வைத்திருக்கிறேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னபோது அங்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா என்று குறிப்பிட்டு காட்டிய வார்த்தை, அபூபக்கரே உம்மை ஒருபோதும் என்னால் முந்தவே முடியாது என்று குறிப்பிட்டு காட்டி இரண்டு ஆளுமைகளுக்கு மத்தியில் இருந்த போட்டி. மதீனாவின் வீதியில் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு முறை ஒரு கண்டறியாத மூதாட்டியை சந்திக்கிறார். அவருக்கு உதவுவதற்கோ ஒத்தாசை செய்வதற்கோ யாரும் இல்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா நலம் விசாரித்து விட்டு சொல்கிறார், உங்களுக்கு நான் காலையில் வந்து உங்களுக்கான தண்ணீரை உங்களுக்கான உதவிகளை எல்லாம் செய்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். காலையில் வருகிற போது அங்கு வேறு யாரோ அதை செய்திருக்கிறார்கள், தண்ணீர் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள், வீட்டு வேலைகளை செய்திருக்கிறார்கள். பார்த்தால் அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இரண்டாம் நாள் அபூபக்கருக்கு முந்தி செல்ல வேண்டும் என்கிற போது அதற்கு முன்பாகவே அபூபக்கர் அவர்கள் சென்று அந்த பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். பல முறை பல நாட்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முயன்றும் அதை அவரால் செய்ய முடியவில்லை என்கிற போது யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, இங்கே நாம் மாணவ செல்வங்களாக இருக்கிற நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நல்ல விஷயங்கள் என்பது மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள், 5 விஷயங்களுக்கு முன்னால் 5ஐ நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதுமைக்கு முன்னால் இளமையை பயன்படுத்துங்கள், நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்கள், வறுமைக்கு முன்னால் வசதியை பயன்படுத்துங்கள், வேலைக்கு முன்னால் ஓய்வை பயன்படுத்துங்கள், மரணத்துக்கு முன்னால் இந்த வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி எவ்வளவு அருமையான அந்த உபதேசம், யோசித்து பாருங்கள். எனவே இருக்கிற இந்த ஆரோக்கியம், இருக்கிற இந்த இளமை, இருக்கிற இந்த அறிவு, இது நம்மை விட்டு செல்வதற்கு முன்னால் நல்ல விஷயங்களை நீங்கள் அடுத்தவரோடு போட்டி போடுங்கள். அதுதான் உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய ஆற்றல்களை, உங்களுடைய எதிர்காலத்தை வளமானதாக மாற்றும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அத்துஅதத்து ஃபீ குல்லி ஷைஇன் இல்லா ஃபீ அமலில் ஆஹிரா. மறுமைக்கான விவகாரங்களை தவிர எல்லா விவகாரங்களிலும் நிதானமே பிரதானம் என்று குறிப்பிட்டு காட்டினார். எல்லா விவகாரங்களிலும் மென்மையா, நிதானமா, மெதுவா நீங்கள் செயல்படுங்கள், ஆனால் மறுமைக்கான விவகாரங்களில் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, மறுமைக்கான விவகாரங்களில் நீங்கள் வேகமாக செயல்படுங்கள். சூரத்துல் முத்தஃபிஃபீன் நீங்கள் பார்க்கலாம், சுவனத்துடைய அருள் பேறு, நன்மைகள், சிறப்புகள் இதையெல்லாம் கூறிவிட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன்.
இந்த அருள் பேருக்காக போட்டி போடக்கூடியவர்கள் போட்டி போடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அல்லாஹ் உற்சாகப்படுத்துகிறான், அல்லாஹ் ஊக்கப்படுத்துகிறான். எனவே அருமை சகோதரர்களே, இது நமக்கு கிடைத்திருக்கிற பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பையும் இந்த வாழ்க்கையையும் நாம் அரிதாலும் அரிதாக நாம் பயன்படுத்தி வெற்றி காண வேண்டும். அருமை சகோதரர்களே, அப்துல்லா இப்னு ஹிராம் என்ற நபித்தோழர் இருந்தார். மிக வயது முதிர்ந்தவர். அவருக்கு ஒரு மகன் இருந்தார், ஜாபிர் இப்னு அப்துல்லா. 9 பெண் குழந்தைகள், இவர் ஒரே ஒருவர் தான் சகோதரர். அப்பா மகன். இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் கூட நல்ல விஷயங்களில் போட்டி எப்படி இருந்தது தெரியுமா? மிகச் சுருக்கமாக சொல்வதென்றால், பத்ரு போர் வருகிறது. அந்த நேரத்தில் அப்பா போருக்கு தயாராகிறார். ஜாபிர் இப்னு அப்துல்லாவுக்கு 16 வயசு, போரில் கலந்து கொள்ள முடியாது. நான் வருவேன் என்று சொல்கிறார், நீ வர முடியாது, நீ சிறுவன் என்று சொல்கிறார். அப்பா அழுகிறார் மகன். அடுத்ததான் 2 வருடங்களுக்கு பின்பு உஹது வருகிறது. அந்த நேரத்தில் மகனுக்கு 18 வயசு. இப்போது அவர் போரில் கலந்து கொள்ளலாம். இப்போதும் அப்பா தயாராகிறார், ஆனால் மகனும் தயாராகிறார். அப்பா சொல்கிறார், இல்லை, நீ ஒரே ஒரு ஆண்மகன், 9 சகோதரர்கள் இருக்கிறார்கள், கடன் சுமை வேறு இருக்கிறது, அதை நீ பாதுகாத்துக் கொள் என்று சொல்லுகிறார். இல்லை, நான் இந்த முறை வருவேன், பதில் என்னால் கலந்து கொள்ள முடியாமல் போயிற்று, வீட்டுக்கு ஒருவர் கலந்து கொண்டால் போதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்ல போது இருவருக்கும் இடையில் வாய் தகராறு முட்டுகிறது. நான் செல்வேன் என்று மகன் சொல்ல, இல்லை நான் தான் செல்வேன் என்று தந்தை சொல்ல, தந்தை இறுதியில் சொன்னால் சீட்டு குலுக்கி போடலாம், யாருடைய பேர் வருகிறதோ அவர் செல்லலாம் என்று சொல்கிற போது இருவருடைய பேரும் எழுதப்படுகிறது. தந்தை மகனிடத்தில் சொல்கிறார், நீனே எடு என்று. அவர் எடுத்து பார்க்கிறார், தந்தையுடைய பேர் வருகிறது. அங்கே தந்தையுடைய பேர் வந்தபோது அப்துல்லா இப்னு ஹிராம் எனும் தந்தை மகிழ்ச்சியால் புன்முறுவல் பூக்கிறார், சிரிக்கிறார். மகன் தன்னுடைய பேர் வரவில்லை என்பதற்காக ஜாபிர் இப்னு அப்துல்லா அழுகிறார். அந்த நேரத்தில் போர் ஆயுதங்களையும் போர் கவச உடைகளையும் அணிந்து கொண்டே மகனை பார்த்து சொல்கிறார்கள், வல்லாஹி, நான் அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் அருமை மகனே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின் இந்த உலகத்திலே நான் அதிகம் நேசிக்கிற ஒரு நபர் உண்டு என்று சொன்னால் அது நீதான். ஆனால் இன்னி லஆசர்துக வல்லாஹி யா புனைய லவ் கானத் கைரல் ஜன்னா, இருந்தாலும் நான் சொர்க்கத்தின் பக்கம் செல்ல இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் செல்ல இருக்கிறேன். என் மகனாக இருந்தாலும் சொர்க்கத்தை நான் யாருக்கும் விட்டுத்தர முடியாது என்று மகனை பார்த்து குறிப்பிட்டு காட்டினார். அருமை சகோதரர்களே, எப்படியெல்லாம் வரலாற்றில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எனவே இந்த அவகாசத்தை, இந்த கால நேரத்தை நல்ல விஷயங்களில் முந்துவதற்காகவும் போட்டி போட்டு வெற்றி பெறுவதற்காகவும் நீங்கள் பயன்படுத்துங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கான வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வ நஃபானா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீமுன் மலிக்குன் பர்ருர் ரஊஃபுர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா.